என் பொண்டாட்டி என் கூட இருந்தா பல மடங்கு இதை விட சொத்துக்களை நான் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புற விஜயை பார்த்து அடடடடா, பொண்டாட்டிக்காக எல்லாத்தையும் திறந்துட்டு வர்ற புருஷன்னா ஒன்ன மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் நீங்கள் நினைக்க I love Vijay அப்படின்னு காமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, மகாநதி சூப்பர் பிரம்ம விட்டுருக்காங்க. நம்ம இதை எதிர்பார்த்தது தான். ஆனாலும் அதை அப்படியே இன்ச்சு பை இன்ச்சாக விசுவலாக பார்க்கும்போது சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு ஃபுல்லாக இதை எத்தனை வாட்டி ஓட்டி ஓட்டி பார்க்க போகிறோம்னு தெரியல. படையப்பா நீலாம்பரி மாதிரி அவங்க விருப்பில் பார்த்தாங்க, நம்ம விருப்பில் பார்க்க போகிறோங்க. அவ்வளோ அழகுங்க விஜய். அப்படியே அட்டடட அப்படியே விஜய் அப்படியே அவங்கள அவங்களோட கதாபாத்திரத்தை அப்படியே செதுக்கியிருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அப்படி தாங்க இருக்குது ஒவ்வொரு இதுவுமே. அப்பா இன்னைக்கு என்ன கண்கொள்ளாததாங்க சொல்லணும். அப்படியே அழகாக வந்து வாசலில் வந்து நின்றுக்கிட்டு, காவேரி இப்போ என்கிட்ட சொத்து இல்லை ஒன்றும் இல்லை, நான் வெறும் விஜயா ஏழையா ஓ புருஷன் விஜயா வந்து நிற்கிறேன், இப்போ என்னை ஏற்றுக்குவாங்களா அப்படின்னு சாரதாவை பார்த்து காவேரியும் பார்த்து அப்படியே கேட்குறாரு. காவேரிக்கு அப்படியே ஒன்றும் சொல்ல முடியல, அப்படியே தொண்டையிலேருந்து அப்படியே எச்சி முழுங்குறாங்க. சாரதா அப்படியே பார்க்குறாங்க. என்ன சாரதாக்கு இதை விட என்ன வேணும், சொத்து சுகத்தோட வந்து அமுக்கிக்க பார்க்குறீங்களா அப்படின்னு தானே பாட்டி சொன்னாங்க. அதனால இப்போ சாரதா ஒன்றும் சொல்ல முடியாது. அவரை வர சொல்லுங்க மாப்பிள்ள, இதை விட எங்களுக்கு வேற என்ன மாப்பிள்ள வேணும், வாங்க மாப்பிள்ள, இருங்க மாப்பிள்ள அப்படின்னு மறுபடியும் டப்புன்னு நிப்பாட்டுவாங்க. என்ன காவேரி மறுபடியுமா அப்படின்னு இங்கே விஜய் கேட்க அப்படியே என்ன பண்ணுவாங்க, இருங்க மாப்பிள்ள வலது காலை எடுத்து வச்சு வரணும் அப்படிம்பாங்களா. உடனே ஒரு வலது காலை வைக்கல, நில்லுங்க மாப்பிள்ள, என்னத்தை மறுபடியும் இருங்க அப்படின்னு அப்படியே நில்லுங்க, நான் வர்ற வரைக்கும் அப்படியே நிற்கணும் அப்படின்னு குடுக்குடுன்னு ஓடுவாங்க. போயிட்டு இதுக்குள்ள அடுப்படிக்கல போயிட்டு வேக வேகமாக ஆரத்தி கரைச்சிக்கிட்டு அப்படியே விஜய்க்கு அப்படியே ஆரத்தி எடுத்து, காவேரி நீ போய் நில்லுடி பக்கத்தில் அப்படின்னு நிற்க வச்சு அப்படியே அழகாக எடுப்பாங்க. ம் இப்போ தான் ஊரில் இருக்க எல்லா கண்ணும் போயிடணும் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் தீபத்தை எடுத்து இப்படி காமிச்சு விபூதி வச்சு விட்டு அந்த இதை எடுத்து வைப்பாங்களா ஆரத்தி தனியாக. ஆ இப்போ போங்க வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லுவாங்களா. அப்படியே ரெண்டு பேரும் உரக்கண்ணால பார்த்து அப்படியே உரசிக்கிட்டு உழுக்க போக இவங்க அந்த ஆரத்தி எடுத்து கீழே ஊற்ற போகிறாங்களா, கீழே போயிடுறாங்க. ஏன்னா மகளும் மருமைன்னு சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி கீழே போய் கீழே போய் அப்படியே ரோடு இருக்குது பார்த்தீங்களா, கேட்டுக்கு பக்கத்தில் வெளியில் அங்கே போய் ஊற்றுறாங்க. அப்போ பார்த்துட்டு ஊற்றிட்டு வரையில மாமி பார்க்குறாள். என்ன மாமி யாருக்கு எடுக்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா கேட்க சாரதாவை பார்த்து சாரதா உடனே, ஆ என் மருமையன் வீட்டுக்கு வந்திருக்காரு அதனால தான் ஆரத்தி எடுத்தேன் அப்படிங்கிறாங்க. என்னது மா மருமையனுக்கு ஆரத்தி எடுக்கிறியா, என்ன புதுசாக இருக்கு, எந்த மருமையா, என்ன புரியாம பேசுறீங்க? விஜய் தான் அந்த ஆண் அழகந்தான், கட்டழகந்தான், காதல் அழகந்தான், காதல் இளவரசன் தான், என் பொண்ணு மேல உசுரா இருக்கிற உசுறு அழகன் தான், உசுரழகன் ஊரழகன் உலகழகன் உள்ளத்தழகன் அவன் தான் என் விஜய் தான், என் மருமையன் தான், அவருக்காகத்தான் ஆரத்தி எடுத்தேன். ஐயோடா என்னடி அம்மா என்னது உன் உதறித்தெல்லாம் எட்டி உதஞ்ச இப்போ என்ன அப்படியே உள்ளத்துக்குள்ள உள் வாங்கிட்ட, என்னம்மா என்ன நடக்குது, எப்படி இந்த மாற்றம் அப்படிங்கிற மாமா வர்றாங்க. வந்த கிட்ட அங்கே இருக்கிறவங்க ஒன்று ரெண்டு பேர் வர்றாங்களா. ஆ என் மருமையன் தான் வந்துட்டாரு தான், என் பொண்ணு தான் முக்கியம்னு வந்துட்டாரு அப்படிங்கிறாங்க. என்ன மாமி என்ன விளையாடுறீங்களா அப்படின்னு அந்த மாமிக்கே ஒரே குழப்பம். என்ன நான் விளையாடுறேன் அப்படின்னு சாரதா கேட்க, ஆமா அவன் இது வரைக்கும் வந்துக்கிட்டே தானே இருந்தான், நீங்க சொல்றதை பார்த்தா என்னவோ புதுசா இப்போதான் வீட்டுக்கு வந்திருக்க மாதிரி சொல்றீங்க, என்ன மாமி என்ன நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, அந்த பிள்ளையாண்டா எத்தனை வாட்டி இங்க வந்துகிட்டு இருக்கான், குடியா கிடந்தானே, இப்போ என்ன இன்னைக்கு என்ன புதுசா ஞானோதயம் அப்படின்னு அந்த மாமி கேட்க, ஆமா புதுசா தான் வந்திருக்காரு, புதுசா பிறந்த பூத்து பூத்து பூ மாதிரி வந்திருக்காரு, இனிமே என் மருமேன் தான் எங்களுக்கு எல்லாம் அப்படி இப்படின்னு சொல்ல, என்ன உங்க மாப்பிள்ளை உங்க வீட்டுக்கு சொத்து சுகத்தோட வந்துட்டாரோ, வாயை மூடுங்க அப்படிங்கிறாங்க சாரதா. இந்த மாதிரி நீங்க யாரும் பேசிடக்கூடாதுன்னு தான் அந்த தம்பிக்கிட்ட நான் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன், எந்த சொத்து சுகமும் வேணாம் அப்படின்ட்டு. அதனால தான் என் பொண்ணு மட்டும்தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொத்து சுகம் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு வெறும் ஆளா என் பொண்டாட்டி மட்டும்தான் வேணும் அப்படின்னு வந்திருக்காரு. அப்படி வந்ததுனால தான் நான் அவரை ஏற்றுக்கிட்டேன் தெரியுமா. இப்போ இனிமே எனக்கு எந்த கவலையும் இல்லை. அப்புறம் எல்லாருக்கும் இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுக்கங்க, என் பொண்ணு முழுகாமல் இருக்கா அப்படிங்கிறாங்க. மாமிக்கு ஒரே சந்தோஷம். என்ன மாமி சொல்கிறீங்க அப்படின்னு அந்த மாமி கேட்க, ஆமாம் நாலு மாதம் ஆகுது, அங்கே இருக்கையிலே அவள் கன்சீவாக இருந்திருக்கிறா, என்ன பண்ணுறது எதுவுமே சொல்லாமல் சண்டையா சச்சரவமாக இருந்ததுனால எனக்கு பயந்துட்டு மாசமாக இருக்கிறத சொல்லாமல் விட்டுட்டா அப்படிங்கிறாங்க. எல்லாத்துக்குமா சேர்த்து எல்லாருக்கும் ஊரை கூட்டி விருந்து வைக்க போகிறோம், என் பிள்ளைக்கு வளகாப்பு வைப்போம் அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க அப்படியே ஒரே சந்தோஷம் தாங்கலை. எப்படியோ அந்த புள்ள அவ்வளோ ஆசைப்பட்டு இங்கே வந்து இருந்தான், நீங்கள் எப்படி அசிங்கப்படுத்துனீங்க அந்த நர்மதா ஃபங்க்ஷனில் கூட, பரவாயில்ல இப்போ அவன் மனசை புரிஞ்சுக்கிட்டீங்களே, இனி அவனை துரத்த மாட்டீங்கல்ல. ஆ அந்த கடவுள் நினச்சால் நான் துரத்துவேனா என்ன, என் காவேரி மேலே இப்படி ஒரு பாசத்தை எந்த ஆளும் எந்த மனுஷனும் இந்த உலகத்தில் வைக்கவே முடியாது. என் புருஷன் மட்டும்தான் அவ்வளோ பாசமாக இருக்காருன்னு நினச்சேன், ஆனால் அவரையெல்லாம் தூக்கி சாப்பிட்டாரு என் மருமவன். அம்மாடியோ இந்த மாதிரி அந்த பிள்ளையோட காதலை புரிஞ்சுக்காம இந்த சாரதா இருக்கேனே பாவி பாவி அப்படின்னு தன்னைத்தானே திட்டிக்கிறாங்க. இனிமே நாங்கள் எப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி விடுங்க, அதனால என்ன இருக்குது விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆரத்தியை தூக்கி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பேசிட்டு எல்லாரும் சரி சரி இனிமேல் நல்லா இருங்க அப்படின்னு இந்த பக்கத்து இங்கே இந்த கதை ஓடிக்கிட்டு இருக்கா. இங்கே உள்ளார பார்த்தீங்கன்னா விஜய் அப்படியே பேகை அப்படியே தூக்கி போடுறாங்க. நம்ம காவேரி அப்படியே முதுகில் இருக்கிற பேகை அப்படியே தூக்குறாங்க, எடுக்கிறாங்க, அப்படியே பார்க்குறாங்க. அப்படியே விற்க விற்க பார்ப்பாங்க இல்லையா நம்ம காவேரி, அதே மாதிரி பார்க்குறாங்க. விஜய் அப்படியே அவங்க கன்னத்தில் ஏந்தி பிடிச்சிட்டு, ஏன்டா எதுக்குடா என்ன ஆச்சு அப்படிங்கல, இல்லை அங்கே என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு ஒரே பயத்தில் தாங்க நான் இருந்தேன் அப்படிங்கிறாங்க. பயம்னா எப்படி பாட்டி சொல்கிறத கேட்டுக்கிட்டு அங்கே இருந்துருவேன்னு நீ நினச்சியா அப்படின்னு விஜய் நினைக்க, எப்படிங்க நீங்கள் என்னை பற்றி இப்படிலாம் நினைக்க போச்சு, ஆ எப்படி நினைக்க போச்சு அப்படிங்கிறாங்க. இல்லைடா பயம்னு சொல்றியே அதனால தான் கேட்டேன் அப்படிங்கிறாரு. நீங்கள் என்னை விடுங்க, நான் அப்படி நினச்சிருவேனா நீங்கள் என்னை விட்டு போயிடுவீங்கன்னு நான் அப்படி நினைப்பேனா? நீங்கள் வேணா என்ன நினைக்கலாங்க, நம்மளை விட்டுட்டு இவ போயிடுவாளோ அப்படின்னு இந்த காவேரியை வேணா நீங்கள் தப்பாக நினைக்கலாம். ஏன்னா நான் ஒரு கேனை சிரிக்கி கிறுக்கி மாதிரி உங்களை நான் எத்தனையோ வாட்டி வேணான்னு சொல்லியிருக்கேன். ஆனால் நான் உங்களை எப்படிங்க அப்படி நினைப்பேன், என்னை எப்படிடா நீ இப்படி நினைக்க போச்சு, போடா போடா அப்படின்னு சொல்லிட்டு கையை அப்படி தட்டி விட்டுட்டு உள்ளுக்குள்ளே போகிறாங்களா. வேக வேகமாக ரூமுக்குள்ளே போகிறாங்க. ஐயோ போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக செல்லம் செல்லம் டேய் காவேரி செல்லம் அப்படிலாம் இல்லைடா கேளுடா, நான் யதார்த்தமாக நீ பயந்துட்டேன்னு சொன்னதுனால கேட்டேன்டா, ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்னு பின்னாடியே ஓடுறாங்க. போயிட்டு வேகமாக அப்படி காவேரி அப்படி குனிஞ்சு பார்த்துட்டு அப்படி முறைச்சிட்டு அப்படி குனிகிறாங்களா. ம் பொண்டாட்டி வேணுக்குன்னே ரூமுக்கு வந்து கரெக்டாக செட்டாக வந்து உட்காந்துட்டு கோவிச்சுக்கிட்டு இருக்கவங்க வெளியில தானே போகணும். பாண்டியன் ஸ்டோரில் பார்த்தியா கோவிச்சோன்னே பாண்டியன் வெளியில் போகிறாங்கல்ல, அது மாதிரி நீ வீட்டை விட்டுல வெளியில் போயிருக்கணும், கரெக்டாக மாமா பின்னாடியே வருவான் எப்படியும் அப்படின்னு வந்து கட்டிலில் வந்து உட்காந்துட்டு இல்லை அப்படிங்கல அப்படியே முறைக்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன கொஞ்சணுங்கிறக்கா நான் இங்கே வந்து கட்டிலில் உட்காந்தேன்னு சொல்கிறீங்களா சொல்கிறீங்களா? இதில் நான் என்ன சொல்கிறது, ப்ராக்டிக்கலாக அதான் நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு விஜய் சொல்ல, ம் நான் இப்போவே கோவமாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாங்க. ஆஹா போகிறவங்க அப்படி தள்ளி போகலாம்னா அது என்ன என் மேலே உரசிக்கிட்டா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை உரசிக்கிட்டு போகிற காவேரி அப்படியே கையோட இப்படி அணைக்கிறாங்க. அப்படியே மார்போடு சேர்த்து காவேரி என்ன பண்ணுறாங்க, என்னை விடுங்க நான் கோவமாக போகிறேன், நான் என்னமோ நீங்கள் கட்டி பிடிக்கணும் முத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிறக்கா ரூம்குள்ளே வந்த மாதிரி பேசுகிறீங்க, நான் போகிறேன் நான் போகிறேன் அப்படின்னு அந்த ஸ்ட்ரக்கு அங்கனே நிற்கிது. என்ன வடிவேலு நான் போகிறேன் போகிறேன்னு ஒரு இதில் சொல்லுவாங்கல்ல, தங்கச்சி அப்படின்னு அந்த அனுமோகன் சொல்லுவார். அப்போ உடனே கையை காலை அப்படியே அப்படியே ஆட்டிக்கிட்டே நின்ன இடத்துல படகு ஓட்டுவார் வடிவேலு சார். அந்த மாதிரி நிற்கிற போ, கதவு திறந்தே இருக்கு போம்மா போ அப்படிங்கல, போயிடுவேன் போயிடுவேன் போடி அப்படிங்கிறாங்களா. வேகமாக நீங்கள் கையை விட்டாலும் நான் போக முடியும் அப்படிங்கிறாங்களா. உடனே கையை விடுறாருங்க. எப்படிரா விட்டியா நீ, நான் போகிறேன் அப்படின்னு காவேரி வேகமாக போக அப்படி ஒரே ஸ்டெப்பில் பாஞ்சு அப்படியே கதவை சாத்திடுறாரு நம்ம தலைவர். கதவை அப்படியே அப்படியே விரிச்ச வாக்கில் கையை எண்டு போட்டு இடது கை இடது பக்கம் அப்படியே தாப்பால போடுறாரு, வலது கை இந்த பக்கம் நிற்கிது. அப்படியே இயேசுநாதர் இருப்பார்ல அவர் மாதிரி நிற்கிறாங்க. ம் எப்படி எங்கே இருந்து போவீங்க? நான் போவேனே அப்படிங்கிறாங்க. எங்கே போவீங்க? நான் போவேன் பார்க்குறியாடா அப்படிங்கல. போவியா? எப்படி நான் இங்கே நிற்கிறேனே, என்னை மறைச்சிக்கிட்டு எப்படி போவேன்? நான் எப்படி போகிறேன்னு பார்க்குறீங்களா? பார்க்குறேன் அப்படிங்கல. கரெக்டாக அப்படியே அவர் இதயம் இருக்குது பார்த்தீங்களா, அவரோட இதயத்தில் போய் மண்டையை தொலைக்கிறாங்க. ஏ என்னடி பண்ணுற? நான் உங்கள் இதயத்துக்குள்ளே போயிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் பார்க்குறாங்க. ஏ கிறுக்கி நீ இன்னைக்குதான் போறியா, நீ என் இதயத்தை தொலைச்சி எவ்வளோ நாளாச்சுடி அப்படிங்கிறாங்க. போடா அப்படின்னு சொல்லிட்டு குத்துறாங்க. அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாரு, அணைச்சிக்கிறாங்க மார்போட. அந்த சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிறீங்களா ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு? அழகாக ரம்மியம்மா என்னமோ தெரியலங்க, இந்த ரெண்டு பேரையும் பார்த்தாலே பயர் பற்றிக்கிட்டு எரியுதுங்க.
எத்தனையோ ஜோடிகளை பார்த்துருக்கோம், வரலாற்று ஜோடின்னு சொல்லுவாங்க இல்லையா, என்னன்னே புரியலைங்க. என்ன மாய மந்திரமோ கமல் சொல்வார் இல்லையா, அது என்னமோ தெரியல. ஒன்று பார்த்தாலே அருவி கொட்டுதுன்னு. சத்தியமாக எனக்கு ஏன்னே புரியல, மந்திரமாக என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரியல. கட்டி போட்டு வச்சுருக்குங்க. அந்த ரெண்டு முகத்தையும் பார்த்தாலே போதுங்கிற மாதிரி இருக்குது. அப்படியே அழகாக கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஊடல் இருக்குது பார்த்தீங்களா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கூடலை விட ஊடல் தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நம்ம கதையில் கூடல் நிறைய இருக்கும், ஊடலும் இருக்குங்க. அப்படியே கட்டி பிடிச்சிட்டு பாதியோட கதையை நிறு நிறுத்த விரும்பலை. விக்கா ஃபேன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்களா, உங்களுக்காக என்ன இருக்குது. அதுக்கப்புறம் கட்டி பிடிச்சிக்கிறாங்களா, கட்டி பிடிச்சோன்னே பார்க்குறாங்க, என்னை எப்படி சொல்லிவிட்டீங்கல்ல அப்படிங்கல. ஏ ஏ நடிக்கக்கூடாது.
அதுக்கப்புறம்
அப்புறம் அப்படியே ஆற கட்டி தழுவுறாங்க. அப்படியே மெல்ல அப்படியே காவேரி தூக்கிட்டு வந்து கட்டிலில் உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுன்னா, ஏன்டா நான் வரமாட்டேன்னு நினச்சிட்டியா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, என்னமாவது நடந்துருமோன்னு பயந்தேன் அப்படிங்கிறாங்களா. அப்படியே இறுக்கிய கட்டி பிடிச்சிக்கிறாங்க, அழுகுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி ஒன்னே ஒன்று உன்ட்ட கேட்கட்டுமா அப்படிங்கிறாங்க. சொல்லுங்க மாமா என்ன அப்படிங்கிறாங்களா. நீ வந்து அப்படின்னு கேட்குறாரு. சொல்லுங்க மாமா. இல்லை நான் சொன்னால் நீ கோவிச்சுக்குவ அப்படிங்கிறா. நான் கோவிக்க மாட்டேன்டா சொல்லுடா அப்படிங்கிறாங்களா. நீ வீட்டுக்குள்ளே ரூமுக்குள்ளே வந்தில்ல, ஆமாம் அது வந்து சும்மா வச்சுக்கின்னு தானே வந்த, மாமா பின்னாடியே வந்து கட்டி பிடிப்பேன்னு. டேய் ப்ளீஸுடா உண்மையே சொல்லுடா அப்படிங்கிற காவேரி அப்படியே கண்ணை மட்டும் நிமித்தி பார்க்குறாங்க, தலையை நிமித்திக்கிட்டு ம் சொல்லு உண்மை தானே அப்படிங்கல. அப்படியே பேசாமல் ஆமாம் அப்படின்னு சிரிக்கிறாங்களா. அடி கள்ளி, அப்போ நீ கோவிக்கிறத நான் சொல்லி வந்து சிரிக்கணுமா, நான் கோவிக்க கூடாதா அப்படின்னு அணைச்சிக்கிறாங்க, கட்டிக்கிறாங்க. ஆமாம் எங்கே உங்கள் அம்மா அப்படிங்கிறாங்க. தெரியலங்க, ஆரத்தி கரைச்சி கொண்டு போனாங்க அப்படிங்கல. அவங்க இப்போதைக்கு வரமாட்டாங்க. ஏன் எதுக்கு சொல்கிறீங்க? ம் மருமையனும் பொண்ணும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒன்று கூடியிருக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு தொந்தரவு நம்ம கொடுக்க வேணாம் அப்படின்னு வரமாட்டாங்க. அவங்களுக்கு எங்கே தெரிய போகுது, நம்ம எங்கே தள்ளி இருந்தோம் அப்படியே ஒட்டிக்கிட்டு தான் இருந்தோன்னு யாருக்கு தெரிய போகுதுன்னு அந்த உதட்டை பிடிச்சி கிள்ளிக்கிட்டே சொல்ல, சும்மா இருங்க வந்துருவாங்க அப்படிங்கிறாங்க. ஏ என்னடி சும்மா இருக்கிற ரூம்குள்ளே வந்த அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு பேரும் ஊடல் பண்ணிகிட்டே இருக்காங்க. சாரதா பார்க்குறாங்க, போகலாமா வேணாமா அப்படின்ட்டு, சரி போவோம் அதான் ரொம்ப நேரம் ஆயிடுச்சே அப்படின்ட்டு மேலே ஏறி வர்றாங்க. வரையிலே தம்பிக்கு பிடிச்சதா சமைச்சு போடணும் அப்படின்ட்டு மறுபடியும் இறங்கி கீழே போயிடுறாங்க. அப்புறமா ஃபோன் அடிக்கிறாங்க. ஏ அம்மா ஃபோன் அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே ஃபோன் எடுத்து என்னம்மா அப்படிங்கல, ஒன்றும் இல்லடி, தம்பிக்கு என்னென்ன பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா, அம்மா அவருக்கு சிக்கன் ஐட்டம் எனக்கு என்ன பிடிக்குமோ அது அவருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படியா சரிடி நான் வாங்கிட்டு வந்துடுறேன், வரும்போது கங்கா எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வர்றேன், ம் கங்கா கடையில் தான் இருக்கிறா, நான் எல்லாம் வாங்கிக்கிட்டு கங்கா கடைக்கும் போயிட்டு அப்புறமா வர்றேன் அப்படின்னு அழுத்தி அழுத்தி சொல்கிறாங்களா. ஆ சரிம்மா அப்படிங்கிறாங்க. தம்பிக்கு என்ன மாதிரி கேட்டால் குடுடி. ஆ அத்தா கொடுக்கவே மாட்டேங்கிறா அப்படிங்கல. ஏ என்னடி குடுடி அப்படிங்கிறாங்களா. ம் நல்லா கேட்டுக்க அப்படிங்கிறாங்க. அப்படியே மண்டையில் கொட்டுறாரு. ஆ அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோனை வச்சுறாங்களா. எப்படி என் மாமியாலே கொடுக்க சொல்லியிருக்கு, குடு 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 அப்படிங்கிறாங்க. என்னமோ கொடுக்காத மாதிரி பேசுகிறீங்க, எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. பார்க்குறாரு. ஆமாம் அப்படின்னு சொன்ன காவேரி தூக்கி மடியில் வச்சுட்டு கையோடு அணைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க நம்ம தலைவர். உங்கள் அம்மா சொன்னது புரிஞ்சுச்சா பாத்தியா, கா கங்கா கடைக்கு போய் நான் ஜாமான்லாம் வாங்கிட்டு வர லேட் ஆகும், நீங்கள் ஹாப்பியாக இருங்க ஹாப்பியாக இருங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்ல, பாசத்தை காமிச்சா அப்படி மலை மாதிரி காமிக்கிறாங்க, பகையை காமிச்சாலும் மலை மாதிரி காமிக்கிறாங்களே. அப்பா பயமாக இருக்குது, இனிமேல் உங்கள் அம்மா எதுவும் கோவிக்க மாட்டாங்களே, இனிமேல் ஒன்றும் கோவிக்க மாட்டாங்க, நாலு பிள்ளைங்களை எப்படி பார்க்குறாங்களோ அதே மாதிரி தான் உங்களையும் பார்ப்பாங்க அப்படின்னோடனே ம் ரொம்ப சந்தோஷம். ஆ ஐயோ வேணாம் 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 அப்படிங்கிறாரு. ஏன் என்னாச்சு? ஐயம்மா நாலு பிள்ளைங்களை பார்க்குற மாதிரி என்னை பார்க்கவே வேணாண்டி அப்படிங்கிறாங்க. ஏன் பாஸ் எதுக்கு இப்படி பயப்படுறீங்க? ஆமாம் உங்கள் அம்மாவுக்கு எப்போ முருங்கை மரம் ஏறுவாங்கன்னு தெரியாது, பத்திரகாளியாக மாறுவாங்க, அட்டி துவைச்சி துவம்சம் பண்ணிடுவாங்க. ஒவ்வொருத்தரும் குமுறு குமுறுன்னு குமுறுனதை கண்ணால் பார்த்துட்டு இருந்தேன். நானும் உன் பிள்ளை தானே அப்படின்னு நம்ம சொன்னோம், நான் என் பிள்ளைய அடிப்பேன் அப்படின்னு என்னைய குமுறிட்டாங்கன்னா அம்மாடி வேணாம்ப்பா அப்படிங்கிறாங்க விஜய். விஜய் அப்படி சொன்னோன்னே காவேரி என்ன பண்ணுறாங்க, முதுகில் குமுறுன்னு அவ்வளோதானே அப்படின்னு அப்படியே முதுகில் உப்பு மூட்டை எரிக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தான் இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுது, இனிமேல் ஹாப்பினஸ் தான் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம், நம்பிக்கையோடு இருப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.